சார் வணக்கம் சார். இது வந்து சூப்பர் ஸ்டார் சிட்டின்னு சொல்லிட்டு சார் இது. ஆமாம் சார், எல்லாமே வந்து இருபதுக்கு அறுபது சார். ஆ சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சூப்பர் ஸ்டார் சிட்டி sir.
சரி சார்.
பார்த்தா இருபதுக்கு அறுபது பிளாட் ஒன்று இருக்குது.
சரி
அருமையாக இருக்குது. அஞ்சரை லட்ச ரூபா பிளாட் விலை.
சரி சார்.
ரெண்டு பிளாட்டாக சேர்த்து எடுத்தீங்கன்னா அப்படியே ஃபென்சிங் போட்டு ஒரு நாற்பது மரம் வச்சு கொடுத்துருவோம்.
சரி சார்.
அருமையாக இருக்கும். அதில் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். அஞ்சு லட்ச ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு. அதில் ஆஃபர் இருக்குது. பத்திரப்பதிவு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
சார் அது வந்து சூப்பர் ஸ்டார் சிட்டி சார் இது.
ம்
அதாவது வந்து விழுப்புரம் டு செஞ்சி போகிற என்ஹெச் அருகாமையிலே இருக்குது சார் இது. ஒரு ஒரு பிளாட்டோட சைஸ்ன்னு பார்த்தா இருபதுக்கு அறுபது சார். அதாவது வந்து இருபதுக்கு அறுபது சார். ஒரு பிளாட்டோட விலை வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடி வந்து அஞ்சரை லட்சம் சொல்கிறாங்க சார். நீங்கள் ரெண்டாக வாங்கினா பத்து லட்சம். அவங்க வந்து பென்சில் போட்டு ஒரு நாற்பது வகையான மரக்கன்று நட்டு அவங்க ஒரு வருஷம் பராமரித்து கொடுக்குறாங்க சார்.
ஆஃபர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு அற்புதமான இடம் சார் இது. ஆமாம் சார், ஃபுல்லாகவே ரோட் பாயிண்டில் தான் சார் இருக்குது சார் சைட்டு ஃபுல்லாகவே. ஒரு பிளாட்டோட அளவு வந்து பார்த்தா இருபதுக்கு அறுபது சார் இது. இருபது அடி அகலம், அறுபது அடி நீட்டு சார் இது. ஆமாம் சார், நீங்கள் ரெண்டு பிளாட்டு அட்ஜாயிண்டாக வாங்கினா பத்து லட்ச ரூபா சார். ப்ளஸ் வந்து அவங்க சுற்றியும் பென்சில் போட்டு வேலி போட்டு உங்களுக்கு ஒரு நாற்பது வகையான மரக்கன்று நட்டு ஒரு வருஷம் பராமரித்து கொடுக்குறாங்க சார். இது போல் போட்டு கொடுத்துருவாங்க சார். ஆக்சுவலாக இது மூணு பிளாட்டு, இது ஒரு ஆள் வாங்கியிருக்காங்க. சுற்றியும் உங்களுக்கு சிமெண்ட்டு தூண் போட்டு வேலி போட்டு உங்களுக்கு என்ன ஒரு நாற்பது வகையான மரக்கன்று செடி எல்லாத்தையும் நட்டு ஒரு வருஷம் பராமரித்து கொடுத்துருவோம் சார்.
உங்களுக்கு இது போல் போட்டு கொடுத்துருவோம் சார். சுற்றியும் தூணு, சிமெண்ட்டு தூண் நட்டு இரும்பு வேலியை போட்டு உங்களுக்கு மரக்கன்று நட்டு கொடுத்துருவோம் சார். ஆமாம் சார், எல்லாமே இருபதுக்கு அறுபது சார். எல்லா சைஸ்லையுமே இருக்குது சார். சைட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் சார் இது. ஆமாம் சார், ஞாயிற்றுக்கிழமை சைட்டு ஓப்பனு. உடனே முன்பதிவு செய்கிறவங்களுக்கு அவங்களே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறாங்க சார். பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துறாங்க. எல்லாமே ஃபுல்லாக என்ன சைஸ் சார் இருக்குது? எல்லாமே
ஃபுல்லாக இருபதுக்கு அறுபது தான்.
இருபது அறுபது
அதிகமாக இருபது அறுபது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பிளாட்டு இருக்குது இருபத்தாறு ஏக்கரில்.
இருபத்தாறு ஏக்கரா சார்?
ஆமாம்
சரிங்க சார். மொத்தம் இருபத்தாறு ஏக்கர்.
ஆமாம். இப்போ ஆல்ரெடி இப்போ அன்னப்பூரில் முடிஞ்சிருக்கு, நிறையா பிளாட் முடிச்சிருக்கோம். இப்போ அப்புறம் அப்புறம் டிடிசிபி ரெரா வாங்கியிருக்கோம்.
டிடிபிசி யாராவது வாங்கியிருக்காங்க சார்? வாங்கி தான் சார் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
வாங்கி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு பராமரிப்பு நாமளே பண்ணுறோம்.
சரிங்க சார், சத்தமாக சொல்லுங்கள்.
அதாவது மரத்தை வச்சு ஒரு வருஷத்துக்கு பராமரிப்பு பண்ணி கொடுத்துறோம் சைட்டுக்கு.
சரிங்க சார்.
எந்த செடியும் வளராமல் அதுக்கு ஆளை போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் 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 இப்போ இந்த வேலி போட்டதெல்லாம் வாங்கிடுறாங்க சார்?
நல்லாயிருக்கும்.
வேலி போ
ஃபென்சிங் போட்டு போட போட்டு தர போகிறோம். அதெல்லாம் வாங்கிட்டாங்க, முடிஞ்சிருக்கு.
ம் ம் என்ன சார், கஸ்டமரை நேரில் வந்தால் நெகோசியேட் பண்ணி கொடுப்பீங்களா சார்?
கண்டிப்பாக ஆஃபர் இருக்குது சார். பண்ணி தரலாம், நெகோசியபிள் இருக்குது.
ம் என்ன சார்? ம்
ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு அஞ்சரை லட்சம் இருக்கியா, நீங்கள் வந்து ஃபென்சிங் வேணாம் அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரவுண்டாக முடிச்சிக்கலாம்.
ம் ம் ம்
அஞ்சு லட்சம் வாங்கிட்டு நீங்கள் ஃபென்சிங் வேணாம் வச்சிடலாம். ஃபென்சிங் வேணும்னா அஞ்சு லட்சம் முப்பதாயிரம் வந்துடும்.
ம் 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 அது இப்போ ம் அந்த பென்சில் போட்டு வேலி போட்டு செடி செடி ஒர்க்கு கொடுத்துருக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சார்ஜ் பண்ணுறீங்க.
பத்திரப்பதிவு ஃப்ரீ. ஆமாம் ஆமாம் இருபது வகை, அதில் இருபது வகையான மரம் வச்சிடலாம். இருபது வகையான மரம் வச்சு கொடுத்துருவோம், நாங்களே வச்சு கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
அது தேவைன்னா நீங்கள் வந்து அஞ்சு லட்சம் முப்பதாயிரம் வந்துடும்.
ம் ம்
அந்த முப்பதாயிரம் வாங்கினா அஞ்சு ரூபா ரவுண்டாக குடிச்சு கட் பண்ணி அஞ்சு ரூபா வச்சிடலாம்.
ம் ம் இப்போ இது போல் போட்டு கொடுத்துருன்றீங்க.
ஆ அதே மாதிரி ஃபென்சிங் இதில் ஒரு மூணு பிளாட் இருக்குது.
இது போல் போட்டு செடி வச்சு கொடுத்துருன்றீங்க. இப்போ நீங்களே ஒரு வருஷமாக செடியும்
ஆ வச்சு நாங்கள் பராமரிப்பு பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
ஆமாம், அதை வந்து ஒரு வருஷத்துக்கு நாங்கள் அதை ஏதோ வளர்த்து கொடுக்குறதோ நாங்கள் எங்கள் பொறுப்பு.
புரியுது புரியுது சார், புரியுது சார்.
இந்த நாலு பிளாட்டும் ஒரே ஓனர் வாங்கி கொடுத்துருவோம்.
ம் ம்
இந்த நாலு பிளாட்டுக்கு ஃபென்சிங் போட்டு கொடுத்துருவோம்.
மொத்தம் இதில் இரநூறு பிளாட் இருக்குது சார். ஒரு பிளாட்டோட விலை அஞ்சரை லட்சம் சார்.
இது
நீங்கள் ரெண்டு பிளாட்டாக வாங்கினா ரவுண்டாக பத்து லட்சத்துக்கு பண்ணி கொடுக்குறேன்றாங்க சார்.
அதை தெரிஞ்சு பாருங்கள், அது தெரிஞ்சு பாரு காலேஜ், விவேகானந்தா ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குதா, அதுதான் காலேஜ்.
ஆமாம்
இந்த போது சரஸ்வதி காலேஜ் இருக்கு ரைட்டில்.
சார், பக்கத்துலேயே காலேஜ் இருக்கான் சார்.
அது right side Saraswathi Excel school,
இது ஸ்கூலு சார், பாருங்கள் சார்.
Saraswathi matriculation பள்ளி. அப்படியே ரோட்டில் பக்கத்தில் எல்லாமே ஒரு கிலோமீட்டர் இருக்குது.
ஆமாம் சார், இது ஸ்கூலு பக்கத்தில் காலேஜு, நடு சென்டர் இருக்குது சார்.
வேலா பேச்சு ஓபிஆர் கலைக்கல்லூரி இருக்குது, மற்ற அறிவியல் கல்லூரி இருக்குது, சுவாமி விவேகானந்தர் காலேஜ் இருக்குது, ஏழுமலையான் பாலிடெக்னிக் பக்கத்தில் இஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் இருக்குது.
ம் ம் ம்
எல்லாம் நேர் பேரில் இருக்குது. நம்ம சைட்டு பக்கத்தில் இருக்குது.
ம் ம்
இந்த பக்கத்தில் ஒரு வில்லேஜ் பாருங்கள்.
ம் ம் சார் அந்த பக்கமும் ஊர், இந்த பக்கமும் ஊர் சார், நடு சென்டரில் இருக்குது சார்.
ஆமாம், சென்டரில் இருக்குது வில்லேஜ். அப்படி தான் வருவாங்க. முதலீடு ஏற்ற இடம் அருமையாக இருக்குது. முதலீடு சூப்பராக பண்ணலாம்.
ம் ம்
பக்கத்தில் விநாயகபுரம், இது பார்த்தா அதனூர்.
ம் ம்
நம்ம சைட்டு அதனூர் வில்லேஜில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே சார்.
கிட்ட டூ கிலோமீட்டர் தான். இந்த இருக்குல்ல, இது ஒரு கிலோமீட்டர் காலேஜ் இது இருக்குல்ல,
ம் சார் விழுப்புரம் சிட்டிலேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் சார் இது.
ஷார்ப்பாக பத்து கிலோமீட்டர். ஆமாம்,
விழுப்புரம் ச நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் சார் சைட் சைட் இது. விழுப்புரம் டு செஞ்சி என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் சார் இது. ஆமாம் சார், ரெண்டு பக்கம் ஊர் என்ட்ரன்ஸில் இருக்குது சார் இது. மொத்தம் இருபத்தாறு ஏக்கரம். சைட்டு போட்டு ஒரு பதினேழு வருஷம் இருக்குது சார். அன்டிடிபியில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இரநூறு பிளாட் இவங்க வாங்கி டிடிபி ரேரெல்லாம் வாங்கி இவங்க இப்போ கொடுக்குறாங்க சார்.
எந்த மரம்னா வைக்கலாம், நல்லா வளரும்ல.
ம்
இது வேணால் வைக்கலாம், வளர்ந்துடும். இந்த ரோடு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு.
ம்
நூற்றி முப்பத்தி மூணில் முடிஞ்சிச்சு.
வாங்க சார். சார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல அற்புதமான இடம் சார். செம்மண் பூமி சார் இது. பாருங்கள் சார், எல்லாமே செம்மண் பூமி தான் சார். நீங்கள் ஒரு அஞ்சு பிளாட்டோ ரெண்டு பிளாட்டோ இல்லை ஒரு பிளாட்டோ வாங்கினாலும் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டு சார்.